إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ரமலான் மாதம் எத்தகைய சிறப்பு பெற்றது, எத்தனை சிறப்புகள் அதில் இருக்கின்றது என்பதையெல்லாம் நாம் ஒட்டுமொத்த நபர்களும் அறிந்திருக்கின்றோம். அதே நேரத்தில் இந்த ரமலானுடைய நல்ல நாளிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், ரமலான் என்பது மாற்றத்திற்குரிய மாதம். இந்த ரமலான் முடியக்கூடிய நேரத்தில் நாம் ரமலானுக்கு முன்னதாக யாராக இருந்தோம், இந்த ரமலான் நம்மை எப்படி மாற்றி இருக்கின்றது, எப்படி பண்படுத்தி இருக்கின்றது என்பதை மிக தெளிவாக நாம் உணர வேண்டும். அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் முஃமின்களின் மீது சில அருட்கொடைகளை கொண்டு அருள் புரிந்திருக்கின்றான். உதாரணத்திற்கு, இந்த பூமியுடைய பொருளாக இல்லாவிட்டாலும் இந்த பூமியில் அல்லாஹ் மனிதர்களை வாழ வைத்திருக்கின்றான் என்பதினால் நீரை அல்லாஹ் வானிலிருந்து இறக்கியிருக்கின்றான். நீர் மனிதனுக்கு தேவையான ஒன்றாக இந்த பூமியில் மனிதனுக்கு இருக்கிறது. ஆனால் நீர் இந்த பூமிக்கு சொந்தமானதல்ல, மேலிருந்து அல்லாஹினால் இறக்கப்பட்டது. ஏனென்றால் இது மாற்றத்தை கொண்டு வரக்கூடியது. இதே போன்று இரும்பை அல்லாஹு தாலா இறக்கி வைத்திருக்கின்றான். இரும்பு பூமியுடைய பொருள் அல்ல, பூமியினுடைய வஸ்து அல்ல. மனிதர்கள் பிறப்பதற்கு முன்னதாகவே மேலிருந்து இந்த பூமிக்கு அனுப்பப்பட்ட ஒன்றை அல்லாஹு தாலா குர்ஆனில் பேசுகின்றான். வஅன்ஸல்னல் ஹதீத், இரும்பை நாம் இறக்கி இருக்கின்றோம். குர்ஆனிற்கு அந்த சூராவிற்கே பெயர் ஹதீத் என்பதுதான். சூரத்துல் ஹதீதில் நீங்கள் காணலாம். அல்லாஹு தாலா இரும்பை வானிலிருந்து நாம் இறக்கி வைத்தோம். இரும்பு பூமிக்குரியதல்ல. இன்று நாம் புழங்கக்கூடிய ஒட்டுமொத்த பொருட்களிலும் ஒரு நாளும் ஒரு மனிதன் தனது பொருளை இரும்பை தொடாமல் இருப்பதில்லை. அந்த அளவிற்கு அத்தியாவசிய தேவையாக இரும்பை அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கின்றான். மாற்றத்தை இந்த பூமியில் இரும்புகள் ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இப்படி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் இவை இரண்டும் படைக்கப்பட்ட பொருட்கள். நல்லா கவனிங்க, அல்லாஹினால் படைக்கப்படாத அல்லாஹினுடைய வார்த்தையை அல்லாஹு தாலா இந்த பூமிக்கு இறக்கி இருக்கின்றான். அது குர்ஆன்.
குர்ஆனை அல்லாஹு தாலா இந்த பூமிக்கு இறக்கி இருப்பதனுடைய நோக்கம் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ் நோன்பை ரமலானில் ஏன் நோக்க சொன்னான்? இதுதான் கேள்வி. ரமலானில் அல்லாஹ் நோன்பை ஏன் நோக்க சொன்னான்? அல்லாஹ் அதையும் குர்ஆனில் பேசுகின்றான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் ஷஹித மின்குமுஷ் ஷஹர ஃபல்யசும். ரமலான் மாதத்தில் அல்லாஹ் இந்த குர்ஆனை இறக்கி வைத்திருக்கின்றான். இந்த குர்ஆனுக்கு அல்லாஹ் டாரிஃப் கொடுக்கிறான். இது சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் மத்தியில் பிரித்து காட்டக்கூடியது, மாற்றத்தை காட்டக்கூடியது. உங்களுக்கு எது சரி, எது தவறானது, எது ஹக்கு, எது பாத்தில் என்பதை மிக தெளிவாக பிரித்து காட்டக்கூடியது. அது மாத்திரம் இல்லாமல் ஹுதல்லின்னாஸ், ஹுதல்லின்னாஸ் மக்களுக்கு நேர் வழி காட்டக்கூடியது. அதாவது அநியாயத்தில், வழிகேட்டில், வலாலத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை ஹிதாயத்தின் பக்கம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. வலாலத்தில் இருந்து ஹிதாயத்தின் பக்கம் மாற்றக்கூடியது குர்ஆன். இந்த குர்ஆனை நாம் இறக்கியதினால் ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும், எவர் இந்த மாதத்தை அடைவாரோ அவர் நோன்பு நோற்கட்டும். இதுதான் நோன்பினுடைய அடிப்படை காரணம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பக்கம் கடல், பின்னால் ஃபிரௌன், தப்பிக்க வழியே இல்லை. இருந்த போதிலும் என் இறைவன் என்னோடு இருக்கின்றான், அவன் எனக்கு நேர்வழி காட்டுவான் என்று சொன்ன அந்த வார்த்தை மிக அழகான மிகப்பெரிய வார்த்தையாக அல்லாஹு தாலா சுட்டி காட்டுகின்றான். இப்ப அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்பிக்கை வைத்ததை போன்றே நேர்வழியை காட்டுகின்றான். உங்களுடைய அசாவை கொண்டு கடலில் அடியுங்கள். அதே போல அடிக்கிறாங்க, அது பிளக்குது, இவர்கள் சென்று விடுகின்றார்கள், அவர்கள் வருகிறார்கள், அவர்களை கடல் மூடிக்கொள்கின்றது. இந்த வரலாறை ஒட்டுமொத்தமாக பல தடவை நாம் படித்திருக்கின்றோம். விஷயம் என்னவென்றால், இந்த நாள் நடந்தது முஹர்ரம் பத்தாம் நாள் நடந்தது. அடுத்த வருடம் வரக்கூடிய நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடந்த வருடம் இந்த தினத்தில் தானே அல்லாஹு தாலா இப்படி ஒரு அற்புதத்தை கொண்டு அல்லாஹ் நம்மை ஈடேற்றம் அடைய செய்தான், ஃபிரௌனிடம் இருந்து பாதுகாத்தான். இந்த பக்கம் கடல், பின்னால் அவர்கள் வருகிறார்கள். இரண்டிற்கும் இடையில் நினைத்து பார்க்காத விதத்தில் அல்லாஹ் என்னை, என் கூட்டத்தை காப்பாற்றினானே என்று சொல்லி முஹர்ரம் மாதத்தினுடைய ஆஷுரா பத்தாம் நாள் நோன்பு வைத்து அல்லாஹிற்கு நன்றி செலுத்தினார்கள். இது வாழையடி வாழையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் வரை வந்து மக்காவிலும் நபி அவர்கள் நோன்பு நோற்றுக் கொண்டிருந்தார்கள் முஹர்ரம் பத்தாம் நாள். பின்பு அங்கு சென்று பார்த்தால் யூதர்களும் நோன்பு நோற்றுக் கொண்டிருந்தார்கள். விசாரித்ததற்கு பின்புதான் இந்த சம்பவம் என்று தெரிந்தது. ஒன்பதும் பத்தும் அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் நோன்பு நோற்பேன் என்று நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை நாம் படித்திருக்கின்றோம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த சம்பவம் நமக்கு மிக தெளிவாக புரிய வைக்கின்றது.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா வெற்றியை தந்ததினால், வழியை திறந்து விட்டதினால், ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றியதினால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மௌத்தாகும் வரைக்கும் வருடா வருடம் வருடா வருடம் அந்த தினம் வரும் போதெல்லாம் நோன்பு நோற்று அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினார்கள். இதைத்தான் இன்று நாமும் செய்கின்றோம். அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் குர்ஆனை ரமலான் மாதத்தில் இறக்கியதினால் ரமலான் மாதம் வரும் போதெல்லாம் நோன்பு நோற்று நோன்பு நோற்று அல்லாஹிற்கு நன்றி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். கொஞ்சம் உன்னிப்பாக கவனியுங்கள். கடல் பிளந்ததும் அற்புதம், அதுவும் அல்லாஹினுடைய மிகப்பெரிய முஅஜிசாத். அது எப்படி மிகப்பெரிய அற்புதமோ அதை தாண்டிலும் மிகப்பெரிய அற்புதம் குர்ஆன். இதற்காகவும் நாம் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கின்றோம் என்பதை மிக தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, இந்த நேரத்தில் நமக்கு இந்த நோன்பு ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் இரண்டாக நான் சுருக்குகின்றேன். ஒட்டுமொத்த விஷயத்திலும் இரண்டு அடிப்படையில் ரமலான் முடியும் போது நாம் மாறியவர்களாக இருக்க வேண்டும். நமக்குள் இந்த மாற்றம் நடந்திருக்க வேண்டும். ரமலான் என்பதை அல்லாஹு தாலா கொண்டு வருகின்றான் நமக்கு முன்னால். நீ பாவியிலிருந்து நீ முத்தகீனாக மாறிவிடு. சொர்க்கத்தின் வாசலை திறந்து வைத்திருக்கின்றேன், ரஹ்மத்தின் வாசலை திறந்து வைத்திருக்கின்றேன், நரகத்தின் வாயிலை மூடுகின்றேன், ஷைத்தானை விலங்கிட்டிருக்கின்றேன். இவையெல்லாம் உனக்காக நான் செய்திருப்பதனுடைய காரணம் உனக்கு நான் இலகுவாக்குகின்றேன், நீ என் பக்கம் விரைந்து வந்துவிடு. இந்த ரமலானுடைய மாதம் முடியும் போது முழுக்க முழுக்க தக்வா நிறைந்த ஒரு அடியாராக நீ இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா எண்ணற்ற பல செய்திகளின் மூலம் நமக்கு புரிய வைக்கின்றான். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய லைஃப் மிகவும் ஆச்சரியமானது. ரெஸ்ட் என்பதே இல்லை அவருக்கு. பாவம், குழந்தை பிறந்தது முதல் துவங்கியது கால இன்னி அபுதுல்லா ஆதானியல் கிதாப என்று தொட்டிலில் குழந்தையாக இருக்கும் போது துவங்கிய நபித்துவம் அவர்கள் மௌத்தாகும் வரைக்கும் நபியினுடைய பணியை செய்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையை நாம் பார்க்கின்றோம். இந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளில் எத்தனை மாற்றங்களை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு தொழுநோயாளிகளை சென்று தடவுவார்கள். குர்ஆன் பேசுது, சென்று தடவுவார்கள், அவர்கள் சுகம் பெற்று விடுவார்கள். குருடர்களாக இருப்பவர்களை, பிறவி குருடர்களாக இருப்பவர்களை சென்று தடவுவார்கள், அவர்கள் பார்வை உள்ளவர்களாக மாறிவிடுவார்கள். சில நேரங்களில் அல்லாஹினுடைய உதவியை கொண்டு இறந்தவர்களை உயிர்ப்பித்திருக்கிறார்கள். சில நேரங்களில் களிமண்ணில் ஒரு பறவையை செய்து அதில் ஊதுவார்கள், அது பறவையாக பறந்திருக்கின்றது. குர்ஆன் பேசுகின்றது. சில நேரங்களில் கிறிஸ்தவர்கள் வீட்டிலே சேகரித்து வைத்துக் கொள்வார்கள் உணவை. இதை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் சேகரித்து வைத்திருக்கிறீர்கள், நான் இங்கு அமர்ந்து கொண்டே சொல்லுவேன், நீங்கள் வீட்டில் எதை எதை சேகரித்து வைத்திருக்கிறீர்கள் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுவார்கள். இவ்வளவு முஅஜிசாத்துகள், இவ்வளவு அற்புதங்கள், இவ்வளவு மாற்றங்களை நிகழ்த்திய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரூஹாக இருந்தார்கள். ரூஹ் ரூஹ் அல்லாஹ்வினுடைய உயிர், இவ்வளவு மாற்றங்களை நிகழ்த்தினார்கள். இப்ப அப்படியே அங்கிருந்து அறுநூறு வருடங்கள் கழித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு நீங்கள் வாருங்கள். அங்கு அறுநூறு வருஷத்திற்கு முன்னால் அல்லாஹ் ரூஹை இறக்கினான். ரூஹ் செய்த மாற்றங்கள் எவ்வளவு! இப்ப ரூஹுக்கு பின்னால் அறுநூறு வருடங்கள் கழித்து அல்லாஹ் அவனுடைய வார்த்தைகளை இறக்குகின்றான், இன்னும் மாற்றத்தை வீரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இருபத்தி மூன்று ஆண்டுகள் இப்படித்தான் மாற்றத்தால் செழிந்தது தீன். அதற்கு பின்னால் நான்கு ஹலீஃபாக்களுடைய காலத்தில் மார்க்கம் கண்ணுக்கு எட்டாத தூரம் வரைக்கும், ஆப்பிரிக்கா வரைக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில், உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் இந்த தீன் சென்று சேர்ந்தது. சஹாபாக்கள் உலகம் முழுக்க பரவினார்கள். வியாபாரத்திற்காகவும் சென்றார்கள், இந்த தீனை பரப்புவதற்காகவும் சென்றார்கள். சென்ற இடங்களிலெல்லாம் ஒவ்வொரு மதம், ஒவ்வொரு கலாச்சாரம், ஒவ்வொரு பழக்க வழக்கம், ஒவ்வொரு உணவு முறை, ஒவ்வொரு ஆடை முறை, சென்ற இடங்களிலெல்லாம் தங்களை போன்ற அடுத்தவர்களை மாற்றினார்களே தவிர ஒருபோதும் அந்நிய நாட்டு கலாச்சாரத்தை இஸ்லாத்திற்கு புறம்பாக கொண்டு வரவே இல்லை. இந்த குர்ஆன் கைர் மஹ்லூக், படைக்கப்படாதது, படைக்கப்பட்ட ஒரு பொருள் அல்ல. அல்லாஹினுடைய கலாம், அல்லாஹினுடைய பயான், அல்லாஹினுடைய வார்த்தைகள் எவ்வளவு மாற்றங்களை நிகழ்த்த வேண்டும். மாற்றங்களை நிகழ்த்தியது ஹலீஃபாக்களுடைய காலத்தோடு முடிந்து போனது. இந்த ரமலான் நம்மை இரண்டு மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். ஒன்று, நாம் நம்மை நாமே மாற்றிக்கொள்வது தக்வாவின் மூலம், இறையச்சத்தின் மூலம். குர்ஆனுடைய வசனங்கள் எதெல்லாம் இதுவரைக்கும் நமக்கு தெரியாமல் இருந்ததோ இந்த ரமலானில் நான் தெரிந்து கொண்டேன். நேற்று வரை மனனம் செய்யாமல் இருந்த வசனங்கள் இந்த ரமலானில் நான் மனனம் செய்தேன். நேற்று வரை என்னிடத்தில் இல்லாத ஒரு சுன்னத்தான அமல் இந்த ரமலானில் இருந்து நான் கடைபிடித்தேன். இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரைக்கும் நான் கடைபிடிப்பேன். நேற்று வரை ரமலானுக்கு முன்னால் என்னிடத்திலே இருந்த ஒரு மிகப்பெரிய பாவம் இந்த ரமலானிலே நான் விட்டுவிட்டேன். அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தேன். இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரைக்கும் இனி நான் அந்த பாவத்தின் பக்கம் நெருங்க மாட்டேன். நான் அல்லாஹ்வின் பக்கம் எப்போதும் தௌபாவின் மூலம் இருப்பேன் என்ற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தனிப்பட்ட மாற்றத்தை இந்த ரமலான் ஒவ்வொரு மனிதருக்கும் நிகழ்த்தி இருக்க வேண்டும். ஒருவேளை இப்படி நிகழ்த்தாவிட்டால் மீண்டும் நான் சொல்கின்றேன், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன அந்த பத்வா தான், யார் ரமலான் வந்து அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ, பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காகவே அல்லாஹ் ரமலானை இறக்கி இருக்கின்றான். யாருக்கு மன்னிக்கப்படவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்று கூறியதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இரண்டாவது மாற்றம், நாம் பிறருடைய வாழ்க்கையை மாற்றுவது. அதற்கும் இந்த ரமலான் இருக்க வேண்டும். நாம் பிறரின் வாழ்க்கையை மாற்றுவது, நாம் கொடுத்த சதகா, நம்முடைய ஜகாத் யாருடைய ஏழ்மை நிலையை பணக்கார நிலையாக மாற்றியது.
யோசித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் சரியான முறையில் கணக்கு பார்த்து பைத்துல் மாலுக்கு சொத்துக்கள் கரெக்டா வந்து சேரும். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கு வைப்பார்கள். ரமலானுக்கு முன்னால் ஏழையாக இருந்தவர் ரமலானுக்கு பின்னால் தனித்து அவருடைய காலில் ஊன்றி நிற்கக்கூடிய அளவிற்கு அவருடைய நிலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றுவார்கள். பின்பு அவர் அடுத்தவரிடம் ஜக்காத் வாங்கும் நிலையில் அல்ல, ஜக்காத்தை கொடுக்கும் நிலைக்கு ஆளாவார். குர்ஆன் எந்த அடிப்படையில் ஜக்காத்தையும் சதகாவையும் சொன்னதோ அந்த அடிப்படையில் நாம் நடைமுறைக்கு கொண்டு வரவில்லை. கொண்டு வந்த காலம் ஹலீஃபாக்களோடு முடிந்து போனது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பைத்துல் மாலை வைத்து மிக தெளிவாக மிக அழகாக யாருக்கு எதை வகுக்க வேண்டும் என்று ஒரு மனிதருடைய நிலையை மாற்றி அமைத்தார்களோ அந்த நிலை இன்று சென்று விட்டது, போய்விட்டது. ஒட்டு மொத்தமும் ஜகாத் வெளியாகின்றது, சதகாவை கொடுக்கின்றார்கள். ஆனால் அடித்தட்டு மக்கள் அடித்தட்டு மக்களாகவே இருப்பதற்கான காரணம் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்ன அடிப்படையில் ஜகாத்துகள் பங்கிடப்படுவதில்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இரண்டு மாற்றங்கள் இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு பின்னால் நீயத்தை வையுங்கள். என்னுடைய இந்த ரமலான் ஒன்று, நான் என்னை மாற்றிக்கொள்வேன், என்னிடத்தில் இருக்கக்கூடிய தவறுகளை விட்டு ஒழிப்பேன், என்னிடத்தில் இல்லாத அமல்களை நான் எடுப்பேன், அல்லாஹிற்கு நெருக்கமானவனாக நான் மாறுவேன், வழிகேட்டிலிருந்து ஹிதாயத்தின் பக்கம் நான் திரும்பி மாறிவிடுவேன். இதற்கு காரணமாக என்னுடைய ரமலான் இன்ஷா அல்லாஹ் இருக்கும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஒன்று, நம்மை நாம் மாற்றிக்கொள்ளக்கூடிய ரமலானாக இருக்க வேண்டும். இன்னொன்று, என்னால் முடிந்தவரை ஒரு ஏழையை அடுத்த வருடம் செல்வந்தனாக ஆவதற்கு நான் இந்த ரமலானில் பாடுபடுவேன். என்னுடைய இந்த ரமலான், என்னுடைய இந்த சதகா, என்னுடைய இந்த ஜகாத் இன்ஷா அல்லாஹ் ஒரு விதவைக்கு ஏதோ ஒரு வகையில் வருமானத்தை கொண்டு சேர்க்கும்படியாக நான் ஆக்குவேன். இந்த என்னுடைய ரமலான் யத்தீம் குழந்தைகளுடைய பொறுப்பாளியாக நான் இன்ஷா அல்லாஹ் மாறுவேன். ஏதோ ஒரு வகையில் என்னுடைய ஒரு பங்களிப்பு அந்த யத்தீம் குழந்தைக்கு போய் சென்று கொண்டே இருக்கும் என்று ஏதோ ஒரு வகையில் யாருக்காவது மாற்றத்தை நிகழ்த்தினால் இன்ஷா அல்லாஹ் ரமலான் முழுவதுமான தெளிவான ரமலானாக நமக்கு இருக்கும் என்பதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துர் ராதில் அல்லாஹ் தஆலா பேசுகின்றான், இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். எந்த ஒரு சமூகமும் அவர்கள் அவர்களே மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் அல்லாஹ் அவர்களை ஒருபோதும் மாற்ற மாட்டான். அல்லாஹ் நினைச்சானா நம்மளை எல்லாரையும் நல்ல வழிக்கு மாத்திரலாமே, ஒரு செகண்ட் போதும் அல்லாஹுக்கு.
எல்லாரையும் முத்தகீனாக மாற்றி எல்லாமே நல்லவங்க தான், எல்லாமே சொர்க்கத்துக்கு போங்க என்று சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக நம்மை ஒரு நொடி பொழுதில் மாற்றிவிட முடியும். ஆனால் அல்லாஹு தாலா சொல்கின்றான், இந்த உலகத்தில் அதற்கான முகாந்திரத்தை நான் ஏற்படுத்தி இருக்கின்றேன், நீங்கள் உங்களை மாற்றுங்கள், நல்ல வழிக்கு மாற்றுங்கள், பின்பு உங்களுடைய பாதையை நான் இலகுவாக்குவேன். ஒரு சமூகம் அவர்களை அவர்கள் மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் அல்லாஹு தாலா ஒருபோதும் அந்த சமூகத்தை மாற்ற மாட்டான் என்று அல்லாஹு தாலா சூரத்து ராதில் பேசுவதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹினுடைய சட்டதிட்டங்கள், அல்லாஹினுடைய இந்த ரமலான் இந்த மாதம் நமக்கு பொக்கிஷமாக ஒரு புதுப்பொலிவுடன் நம்மை நாம் மாற்றக்கூடிய ரமலானாக இருக்க வேண்டும். பின்பு நம்மால் முடிந்தவரை ஒரு ஏழையினுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ரமலானாக இந்த ரமலான் நமக்கு இருக்க வேண்டும். இந்த இரண்டு விஷயத்தையும் அளவுக்கு அதிகமாக கவனத்தில் எடுங்கள். ரமலானில் தேவையில்லாத பொய்களை விட்டும், புறங்களை விட்டும், அவதூறுகளை விட்டும், அடுத்தவர்களை பற்றி பேசி அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் தலையிட்டு தேவையில்லாமல் நோன்பை கெடுத்துக் கொள்ளக்கூடிய எந்த காரியத்திலும் ஈடுபடாமல் பூரணமான நோன்பாக, இறையச்சத்தை நமக்கு ஊட்டக்கூடிய நோன்பாக வைக்கக்கூடிய பாக்கியசாலிகளுடைய பட்டியலில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. ஜன்னத்துல் ஃபிர்தோஸிற்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.